எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை-03-2024 கிழமை புதன்கிழமை, ஆனி மாதம் 19ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. எமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி திரையோதசி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று பிரதோஷம். இன்று தென்னை, பலா, மா, புளி உள்ளிட்ட செடிகளை பயிரிட நல்ல நாள். இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் உதவி, மிதுனம் நட்பு, கடகம் பகை, சிம்மம் ஆர்வம், கன்னி ஜெயம், துலாம் புகழ், விருச்சிகம் பயம், தனுசு அமைதி, மகரம் யோகம், கும்பம் போட்டி, மீனம் கவனம். மருத்துவக் குறிப்பு: வில்வ இலையை தினமும் காலையில் மென்று தின்று வர வாய் திக்குதல் சரியாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: விருப்பமில்லாமல் திணிக்கப்படும் கல்வி வேண்டாத உணவு.